நவம்பர் 10, 2024 அன்று வெளிவந்துள்ள சொல்வனம் இலக்கிய இதழ் 330 எழுத்தாளர் மீனாட்சி பாலகணேஷின் கட்டுரை பிறப்பு எனும் அதிசயம். ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். ஸ்ரீ அரவிந்தரின் 8 கவிதைகள் ஸ்பிரிச்சுவல் சானட்ஸ் எனும் தலைப்பின் கீழ் காணப்படுகின்றன. ஸ்பிரிச்சுவல் எனும் சொல்லுக்கு பொருள் தேடினால் சென்னை பல்கலைக்கழக ஆங்கில தமிழ் அகராதியில் கீழ்காணும் இத்தனை பொருள்கள் விரிகின்றன. ஸ்பிரிச்சுவல் நவுன், அகநிலை செய்தி, அமெரிக்கரின் சமய பாடல், அகநிலையான, ஆன்ம இயலான, பருப்பொருள் சார்பற்ற, உடல் சார்பற்ற, உயிர் சார்ந்த, உயிரின் உள்ளியல்புக்குரிய, உயிர் நலம் சார்ந்த, தெய்வ நிலைக்குரிய, திருநிலையான, சமய ஒழுக்கத்துக்குரிய, புனிதமான தெய்வ தூண்டுதலுடைய, அகத்தூண்டுதல் சார்ந்த, இறையருள் சார்ந்த, சமயத்துறை சார்ந்த. இவற்றுள்ளிருந்து நமக்கு தேவையான ஒன்றை நாமே தேர்ந்து கொள்ள வேண்டும். ஸ்ரீ அரவிந்தர் ஆங்கிலத்தில் மிக பல செய்திகளை எழுதி வைத்துள்ளார். இவை நமக்கு கிடைத்த பொக்கிஷங்கள். விந்தையிலும் விந்தை என்னவென்றால், நான் முதுநிலை கல்வி பயின்றது ஜிப்மர் பாண்டிச்சேரியில்தான். ஆசிரமத்துக்கு அகர்பத்திகள் அல்லது அதீத ருசி கொண்ட வங்காள உணவிற்காக மட்டுமே நண்பர்கள் செல்வதுண்டு. ஆன்மீக சிந்தனை எல்லாம் அந்த வயதில் இருந்ததே இல்லை. சென்ற வருடம் ஒரு அருமை நண்பரின் தூண்டுதலின் பேரில் ஸ்ரீ அரவிந்தரின் எழுத்துக்களை படிக்க தொடங்கினேன். ஈர்க்கப்பட்டேன். இதுவும் ஒரு விதமான இறையருளே என எண்ணி மகிழ்ச்சி அடைந்தேன். மொழிபெயர்க்க ஆவல் கொண்டேன். நன்றாக வந்துள்ளதோ என சிந்தித்தேன். பின் எனக்கானவை இவை. இன்னும் 4 பேர் படித்தால் நன்மையே எனும் எண்ணத்தில் இங்கு பகிர்கிறேன். The Miracle of Birth. I saw my soul a traveler through time, from life to life the cosmic ways it trod, obscure in the depths and on the heights sublime, evolving from the worm into the god. A spark of the eternal fire it came to build a house in matter for the unborn. The inconscient sunless night received the flame in the brute seed of things, dumb and forlorn.
Life stilled and thought outlined the gleaming shape, till on the dark inanimate earth could move, born to somnambulist nature in her sleep, a thinking creature who can hope and love. Still by slow steps the miracle goes on, the immortal's gradual birth mid mire and stone. பிறப்பு எனும் அதிசயம் எனது ஆத்மகால வெள்ளத்தில் ஒரு யாத்ரீகனாக இருப்பதனை கண்டேன். ஒரு பிறப்பிலிருந்து அடுத்த பிறவிக்கு அது இயலுலக அண்டத்துக்குரிய வழிகளில் மெல்ல நடந்தது. ஆழங்களில் தெளிவாக புலப்படாமலும் உயரங்களில் பெருமித போக்குடனும் புழுவிலிருந்து கடவுள் வரை பரிணாம வளர்ச்சியில் பயணித்தது. நிலையான நெருப்பினின்று ஒரு பொறியாக அது வந்தது. இன்னும் பிறந்திராத சடப்பொருளில் ஒரு வீட்டை கட்ட பேச்சற்ற கைவிடப்பட்ட முரட்டுத்தனமான பொருட்களின் விதையில் பொறுப்பற்ற சூரியனற்ற இரவு அந்த நெருப்பை ஏற்றுக்கொண்டது. உயிர் கிளர்ந்தெழுந்தது. எண்ணங்கள் பளிச்சிடும் அதன் வடிவை காட்டின. கலப்பற்ற மந்தமான பூமி நகர முடியும் வரை சிந்திக்க முடிந்த ஓர் உயிரினம் நம்பிக்கைக்கும் அன்பு செய்வதற்கும் உறக்கத்தில் நடைபயிலும் இயற்கை அவளுடைய உறக்கத்தில் பெற்றெடுத்தது. இருப்பினும் நிதானமான இயக்கங்களில் இந்த அதிசயம் நடைபெற்று கொண்டே இருக்கிறது. அழிவற்றதன் முறையான பிறப்பு சேற்றுக்கும் கற்களுக்கும் இடையே. இந்த பிறப்பும் இறப்பும் என்றென்றும் அதிசயம்தான். அதனை பற்றி நாம் என்றாவது அமைதியாக உட்கார்ந்து சிந்தித்திருக்கிறோமா? அதுதான் இல்லை. ஆனால் பேரறிஞர்களுக்கு அது என்றென்றும் புதிராகவே தோன்றியுள்ளது. அதனாலேயே பலவிதமான விளக்கங்களும் தந்து சென்றுள்ளனர். நாம் இப்பிறவியில் செய்யும் பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப அடுத்த பிறவி அமையும் என்பார்கள். ஆனால் அதனால் நாம் இப்பிறவியில் தவறுகள் இழைக்காமலோ புறம் பேசாமலோ இருக்கிறோமோ என்றால் இல்லை. எல்லாவற்றையும் செய்துவிட்டு கடவுள் முன் போய் நின்று வேண்டிக் கொண்டால் மன்னிப்பு கிடைத்துவிடும் என ஒரு அற்ப எண்ணம். பிறக்கும் போதும் அழுகின்றாய், இறக்கும் போதும் அழுகின்றாய், ஒரு நாளேனும் கவலை இல்லாமல் சிரிக்க மறந்தாய் மானிடனே என கருத்து பொதிந்த திரைப்பாடல். பிறந்ததும் புரியாத உலகத்திற்குள் வந்துவிட்டதற்கான அழுகை, திசை தவறிவிட்ட பயம், ஒரு வழியாக சிறிது வளர்ந்து உலக வாழ்க்கை என்னவென்று பிடிபட்டதும் மெத்தனம். எல்லாம் அறிந்த நினைப்பு வந்த வழியை பற்றிய எண்ணமே மறந்து விடுகின்றது. பின்பு இறக்கும் போதும் எங்கே செல்கிறோமோ எனும் பயத்தில் அழுகை, சொத்து உறவுகளை விட்டு செல்லும் ஏக்கம். இங்கேதான் மதாலசாவின் உபதேச மொழிகளை நாம் நினைவில் இருத்திக் கொள்ள வேண்டும். பெரும்பாலானோருக்கு அவை சாத்தியமே இல்லை.
நம் பிறவிக்கான காரணத்தையாவது முழுமையாக உணர்கிறோமா? நமக்கு செயல்களை செய்து முடிக்கும் ஆற்றல் உண்டு. நாம் நல்லவர்களாகவும் நம்பிக்கைக்கு உரியவர்களாகவும் தான் பிறக்கிறோம். கனவுகளுடனும் உயர்ந்த சிந்தனைகளுடனும் பிறக்கிறோம். பெருமை உடையவர்களாக ஆவதற்காகவே பிறக்கிறோம். இறக்கைகளுடன் பிறக்கிறோம். இயலாமையில் தவழ்ந்து செல்வதற்காக நாம் இல்லை. இறக்கைகளை உபயோகித்து அவற்றை விரித்து பறக்க கற்றுக்கொள் என்கிறார் ரூமி. இவற்றில் ஓரிரண்டையாவது செய்தால் நம் பிறவி நோக்கம் ஈடேறி விடாதோ? தாகூரின் அருமையான கவிதை தாய் சேயின் உரையாடலாக பிறப்பை பற்றி கூறுகிறது. பிறப்பின் கதை எனும் தலைப்பில் அமைந்த தாகூராலேயே ஆங்கில மொழியாக்கம் செய்யப்பட்ட கவிதையின் தமிழ் மொழியாக்கம். குழந்தை தாயிடம் கேட்கிறது, நான் எங்கிருந்து வந்தேன்? என்னை எங்கு கண்டெடுத்தாய்? அவளை கண்ணீருடன் இறுக அணைத்தபடி சிரித்தபடியே தாய் சொல்லுவாள், நீ எனது உள்ளத்தில் இருந்தாய். நான் சிறுமியாக இருந்தபோது பொம்மைகளுடன் விளையாடும் போது எனது ஆழமான ஆசையில் என்னுடன் இருந்தாய். காலையில் சிவபெருமானை வழிபடும் போது ஒவ்வொரு முறையும் உன்னை ஆக்கியும் அழித்தும் செய்தபடி இருந்தேன். கருவறையில் நீ என் கடவுளுடன் இருந்தாய். அவருடன் சேர்த்து நான் உன்னையும் வழிபட்டேன். எனது நம்பிக்கைகளுடனும் ஆசைகளுடனும் நீ இருந்தாய். எனது அன்பில் நீ இருந்தாய். எனது அன்னை பாட்டியினுடைய உள்ளங்களில் இருந்தாய். எத்தனை நாட்கள் என நான் அறியேன். நமது பழமையான வீட்டில் நம் குலதெய்வத்தின் மடியில் நீ உன்னை ஒளித்துக் கொண்டிருந்தாய். நான் எனது இளமையில் மலராக மலர்ந்ததும் நீ என்னில் இனிய நறுமணமாக இருந்தாய். உனது மென்மையுடனும் இனிமையுடனும் எனது ஒவ்வொரு உறுப்பிலும் இருந்தாய். எல்லா தெய்வங்களுக்கும் பிரியமான நீ சாஸ்வதமானவள், ஆயினும் புதியவள். காலை சூரியனின் வயதுதான் உனக்கும். பிரபஞ்சத்தின் கனவிலிருந்து எப்போதும் இவ்வுலகில் பெருக்கெடுக்கும் ஆனந்தத்தில் பெருவெள்ளத்தினுடன் நீ என்னிடம் மிதந்து வந்தாய். உன்னை நோக்கி ஆச்சரியத்தில் விழித்து நோக்கி உனது புதிரை விடுவிக்க நான் மறக்கிறேன். எல்லாருக்கும் உரிமையான ஒன்று எவ்வாறு என்னிடம் மட்டுமே வந்திருக்கிறது? உனது உடலை எனது உடலால் அணைத்தபடி இந்த உலகில் நீ என் குழந்தையாய் வந்திருக்கிறாய். ஆகவே உன்னை நான் என் நெஞ்சோடு இறுக பிணைத்துக் கொள்கிறேன். நீ சிறு பொழுதாவது என்னிடம் பிரிந்தால் அழுகிறேன். உலகிற்கே கண்ணான உன்னை இழந்து விடுவேனோ எனும் பயத்தில் எப்போதும் தவிக்கிறேன். உன்னை எவ்வாறு எந்த மந்திர சக்தியினால் பிணைப்பதென அறியாமல் இருக்கிறேன். பிறப்புக்கும் அதன் மாய வசீகர சக்திக்கும் வேறேது விளக்கம் வேண்டும்? அறிவியல் பூர்வமாக பார்த்தால் எந்த ஒரு உயிரினமும் அழிந்து போகாமல் காப்பதற்கென்றே இயற்கையினால் ஏற்படுத்தப்பட ஏற்படுத்தப்பட்ட நிகழ்ச்சியாக பிறப்பு தோன்றுகிறது. திருவள்ளுவரும் உறங்குவது போலும் சாக்காடு உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு என்றார். இறப்பு எனப்படுவது ஒருவனுக்கு உறக்கம் வருதலை போன்றது. பிறப்பு எனப்படுவது உறக்கம் நீங்கி விழித்துக் கொள்வதை போன்றது. வள்ளுவர் இதனை வாழ்க்கையின் ஒரு நிகழ்வாக எடுத்துக் கொள்கிறார் என்றே எண்ண தோன்றுகிறது. பல பெரும் ஞானிகள் இதனை பற்றி சிந்தித்து அதற்கு பல தத்துவ வேதாந்த விளக்கங்களை தந்திருக்கிறார்கள். இந்த உலகின் இயற்கையான நேதிகளுக்கு உட்பட்டு ஆன்மா என்பது பல பல பிறவிகளை எடுக்கிறது. நாம் உடைகளை மாற்றி மாற்றி அணிவது போல ஆன்மா உடல்களை மாறி மாறி அடைகிறது என்கிறது கீதை. இந்த விதத்தில் ஆன்மாவானது வெவ்வேறு உடல்களை பரிணாம வளர்ச்சியை சுட்டிக்காட்டும் வகையில் புழுவிலிருந்து கடவுள் வரையிலும் அடைகின்றது என்கிறார் மாணிக்க வாசகர். ஸ்ரீ அரவிந்தர் 18ஆம் நூற்றாண்டில் எழுதிய கருத்துக்களை மாணிக்க வாசகர் பொது நூற்றாண்டு 9லேயே சிவபுராணத்தில் பதிவு செய்துள்ளார். பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன், புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல் விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன். புல் பூண்டு புழு மரம் பலவிதமான மிருகங்கள் பறவை பாம்பு கல் மனிதன் பேய் கணங்கள் அசுரர் எனும் பிறப்பு முனிவர் தேவர் ஆகிய பிறப்புகள் இவை அனைத்தையும் எடுத்து களைத்தேன் என்கிறார். மொத்தத்தில் பிறப்பு என்பது ஒரு அதிசயம்தான். வாழ்க்கையும் இறப்பும் கூட அதிசயங்களே. பிறப்பு என்பது ஒருவர் வேண்டும் போது வேண்டும் நிலையில் வேண்டும் பிறவியை அடையுமாறு நிகழ்வதல்ல. ஒவ்வொன்றும் முன்னரே நிச்சயிக்கப்பட்டபடி ப்ரீ டிட்டர்மின்ட் ஆர்டெயின்ட் நிகழ்வதாகும். ஆனால் இதனை நாமறிய இயலாது. ஆகவேதான் பிறப்பும் இறப்பும் நம் வசத்தில் இல்லை. அறிவியல் வல்லுநர்களின் கூற்றுப்படி பார்த்தால் நாம் யார், எப்படிப்பட்ட குணங்களுடன் பிறக்கிறோம், எவ்வாறு வளர்கிறோம், யாராக ஆகிறோம் என்பதற்கு வாய்ப்பு தேவை, சான்ஸ் அண்ட் நெசசிட்டி எனும் இரு இன்றியமையாத காரணிகள் உண்டு. யாராக பிறக்கிறோம் என்பதற்கு நமது மரபணுக்கள் ஜீன்ஸ் காரணம் என்றால் எப்படிப்பட்ட குணாதிசயங்களை கொண்டுள்ளோம் என்பதற்கும் அந்த மரபணுக்களின் தாக்கமே காரணம் எனலாம். சுற்றுப்புறச் சூழல் ஓரளவு இதில் சிறிது மாற்றத்தை கொண்டு வர இயலும். உதாரணமாக பாக்டீரியாக்கள் ஆன்டிபயாட்டிக்கின் தன்மைக்கேற்ப தங்கள் மரபணுக்களை மாற்றி அமைத்துக் கொள்ளும் திறன் வாய்ந்தவை.
இது அவற்றிற்கான உயிர் வாழ வேண்டிய தேவை. இந்த தேவை என்பது அவற்றை கடினமான நிலைமைக்கு தள்ளிவிட்டு பின்பு உயிர் வாழும், உயிர் பிழைக்கும் நிலையையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதுபோலத்தான் என்னவாக பிறக்கிறோம், எப்போது என்ன விதமான குணங்களுடன் என்பதும் அதிசயம். அறிவியலாலும் இதனை ஓரளவே கட்டுப்படுத்த இயலும். ஆகவேதான் பிறப்பும் வாழ்க்கையும் அதிசயம். இறப்பு இன்னும் பெரிய அதிசயம். உதாரணமாக சிகரெட் புகைத்தால் நுரையீரல் புற்றுநோய் வந்து இறக்கிறான் மனிதன் என்பார்கள். ஆனால் அதனை புகைக்காமலே அந்த நோய் வந்து பலர் இறப்பதனை எப்படி விளக்கலாம்? நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்திவ்வுலகு என்றார் வள்ளுவர். ஆகவே வாழ்க்கையின் மாபெரும் நிகழ்வுகளான மனிதன் ஆதிக்கம் செலுத்த முடியாத பிறப்பும் இறப்பும் அதிசயங்களே என்பதில் என்ன ஆச்சரியம்? இங்கு ஔவையின் வாக்கினையும் நினைவு கூறலாம். அரியது கேட்கண் வரிவடி வேலோய் அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, மானிடராய் பிறந்த காலை கூன்குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது. கூன்குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்த காலையும் ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது. ஞானமும் கல்வியும் நயந்த காலையும் தானமும் தவமும் தான் செயல் அரிது. தானமும் தவமும் தான் செய்வராயின் வானவர் நாடு வழி திறந்திடுமே. இவற்றில் ஒவ்வொன்றுமே அதிசயம் தானே. பிபிலியோகிராஃபி, சென்னை பல்கலைக்கழக ஆங்கிலம் தமிழ் அகராதி. land.auroville.org/sonnets-by-Sri-Aurobindo. Transcreation of the poem Jan Katha from the collection Shishu by Rabindranath Tagore. allpoetry.com/birth-story-english-translation. Thirukkural, Sivapuranam, Thiruvasagam, Manikkavasagar. Chance and Necessity, Essay on the Natural Philosophy of Modern Biology by Jacques Monod. Avvaiyar தனிப்பாடல்கள். ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.
எழுத்தாளர் மீனாக்ஷி பாலகணேஷ் ஒரு சிறு முன்னுரை. அறிவியலில் முனைவர் PhD பட்டம் பெற்ற எழுத்தாளர் மீனாக்ஷி பாலகணேஷ் அடிப்படையில் நுண்ணுயிரியல் விஞ்ஞானியாக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். தமிழ் மீது கொண்ட அதீத ஆர்வத்தால் பிள்ளைத்தமிழ் இலக்கியத்தை ஆய்வு செய்து மற்றுமொரு முனைவர் பட்டத்தை பெற்றார். நிறைய கட்டுரைகளை குவிகம், வல்லமை, சொல்வனம், தமிழ் ஹிந்து, தாரகை, பதாகை, திண்ணை, பிரதிலிபி இணையதளங்களில் எழுதி வருவதுடன் அவ்வப்போது கட்டுரைகள், சிறுகதைகள், குறுநாவல், நாவல் முதலியனவற்றையும் கல்கி, மங்கையர் மலர், தமிழ்மணி, கலைமகள், அமுதசுரபி, ஓம் சக்தி பத்திரிகைகளில் எழுதி வருகிறார். தாகூரின் சில நாடகங்களை தமிழில் மொழிபெயர்த்துள்ளார். டால்ஸ்டாயின் ஒரு குறுநாவல் மொழிபெயர்ப்பாக சொல்வனத்தில் வெளிவந்து தற்சமயம் குவிகம் பதிப்பகத்தாரால் புத்தகமாக வெளியிடப்பட்டுள்ளது.